கண்ணியத்திற்குரியவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கை இழக்க வேண்டாம் என்ற தலைப்பில் சில விஷயங்களை நாங்கள் பார்ப்போம். நம்பிக்கை இழக்கக்கூடாது, இழக்க வேண்டாம் என்ற வார்த்தை இது பொதுவான ஒரு வார்த்தை, மார்க்கத்துக்காக மட்டும் சொல்லப்படக்கூடிய ஒரு வார்த்தை அல்ல. பொதுவாக வாழ்க்கை சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களையும் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு, ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு, பெரியவர்கள் சிறியவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு பொதுவான வார்த்தை. நம்பிக்கை இழக்கக்கூடாது, தைரியமாக இருக்க வேண்டும், முயற்சி செஞ்சு செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்ப இப்படிப்பட்ட வார்த்தை நம்மளுடைய வாழ்க்கையில் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு வார்த்தையாக தான் இருக்கிறது. ஆனால் இது அப்படியே நம்மளுடைய இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இதுக்கு நிறைய விஷயங்கள் நாங்கள் பார்க்கலாம். முதல் விஷயம், நம்பிக்கை இழக்கக்கூடாது என்ற வார்த்தை இஸ்லாம் சம்பந்தப்பட்ட விஷயம். அல்லாஹும் அவனுடைய தூதரும் இதை அதிக அதிகமாக சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ஆச்சரியமாக இருக்கும், அல்லாஹுடைய தூதர் அவருடைய மரண படுக்கையிலே கடைசி நேரத்தில் இதை நம்பிக்கை இழக்கக்கூடாது என்ற செய்தி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் அல்லாஹுடைய தூதர் இந்த உம்மத்திற்கு, இந்த சஹாபாக்கள், இந்த மக்களுக்கு அல்லாஹுடைய தூதர் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப நம்பிக்கை இழக்கக்கூடாது. எது நம்பிக்கை இழக்கக்கூடாது? நன்மையான விஷயங்களில் எதெல்லாம் நல்லதாக இருக்கிறதோ, எதெல்லாம் நமக்கு இந்த உலக வாழ்க்கைக்கும் நாளை மறுமை வாழ்க்கைக்கும் சிறந்ததாக இருக்கிறதோ, அப்படிப்பட்ட ஒரு காரியம், ஒரு அமலுக்கு நாங்கள் எப்போதும் நம்பிக்கை இழக்கக்கூடாது. இதுதான் பொதுவான ஒரு விஷயம். உலகத்தில் நாங்கள் சின்ன பிள்ளையிலிருந்து, சிறிய வயதிலிருந்தே இந்த வார்த்தை அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு வார்த்தையாக தான் இருக்கிறது. பிள்ளை நடக்கக்கூடிய அந்த ஆரம்பத்தில் நாங்கள் ஆரம்பம் அப்பதான் சொல்லுவோம், நம்பிக்கை இழக்கக்கூடாது, தைரியமாக வாங்க, நடந்து வாங்க. அப்ப சிறிய பிள்ளையாக இருக்கும் பொழுதே அந்த வார்த்தை அவர்களுடைய உள்ளத்தில் பதிகிறது. பெருசான பிறகு எக்ஸாமுக்கு போறாங்க, ஸ்கூலுக்கு போறாங்க, அந்த நேரத்தில் பரீட்சை, அந்த பரீட்சையில பெற்றோர்கள் ஆசிரியர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடிய வார்த்தை அடிக்கடி ஒரு வார்த்தை, நம்பிக்கை இழக்கக்கூடாது, முயற்சி செஞ்சுட்டே இருங்க. அந்த தோல்வி அடையாமல் நீங்கள் முயற்சி செய்துட்டே செய்து கொண்டிருந்தால் வெற்றியின் பக்கம் நீங்கள் கண்டிப்பாக வருவீர்கள். நம்பிக்கை இழக்காமல் முயற்சி செய்யுங்கள். அப்ப இப்படிப்பட்ட வார்த்தை சிறிய பிள்ளைகளுக்கு நாங்கள் அதிக அதிகமாக சொல்லியிருப்போம். ஆனால் ஒரு கட்டம் வரும், ஒரு சூழ்நிலை வரும், நமக்கே இந்த வார்த்தை தேவைப்படும். நம்பிக்கை இழக்கக்கூடாது. நாம் நாமளே பார்த்து சொல்லக்கூடிய ஒரு ஒரு சந்தர்ப்பம் உருவாகும். அந்த நேரத்தில் இறைவன் நம்மை பார்த்து சொல்லுகின்றான், நம்பிக்கை இழக்க கூடாது. அல்லாஹ் அக்பர். நம்பிக்கை இழக்கக்கூடாது என்ற விஷயத்தில் எவ்வளவு பேசினாலும் கம்மிதான். ஏன் என்று தெரியுமா? இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய அடிப்படையான விஷயங்களிலே இதுவும் ஒன்று.
அடிப்படையான விஷயங்களில் என்ன, இதுவும் ஒன்று. ஒரு மனிதன் தௌபா செய்தால் அந்த நேரத்தில் தௌபாவிலும் ஒரு மனிதனுக்கு இறைவன் சொல்லக்கூடிய கட்டளை நம்பிக்கை இழக்காமல் தௌபா செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவியிலே வரும்பொழுது ஒரு சஹாபியை பார்க்கிறார்கள். அந்த சஹாபி துஆ கேட்கிறார், யா அல்லாஹ் இன் ஷாஅ இன் ஷி'த, நீ நாடினால் எனக்கு இந்த பொருளை கொடு, நீ நாடினால் எனக்கு இந்த வேலையை கொடு, நீ நாடினால் எனக்கு இது செய்து கொடு. அப்ப நீ நாடினால் கொடு என்று சொல்லக்கூடிய வார்த்தையை அல்லாஹ்வுடைய தூதர் தண்டித்து சொன்னார்கள். இப்படிப்பட்ட வார்த்தை சொல்லாமல் யா அல்லாஹ் நீ தான் கொடுக்க வேண்டும், அந்த நம்பிக்கை இழக்காமல் சொல்லக்கூடிய வார்த்தையை அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நேரத்திலே சஹாபாக்கள் இந்த உம்மத்துக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அப்ப துஆ செய்யும் பொழுதும் நாங்கள் ஒருபோதும் நம்பிக்கை இழக்காமல் துஆ செய்ய வேண்டும். நம்பிக்கை இழந்து நாங்கள் பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனையுடைய எந்த விதமான பலனும் கிடையாது. அது தௌபாவில் இருந்தாலும் சரி. இன்று நிறைய மக்கள், நிறைய இளைஞர்கள், சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதி அந்த ஒரு மக்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் பாவம் செய்த பிறகு அல்லாஹ் அவர்களுடைய பாவத்தை மன்னிக்க மாட்டான். நான் விபச்சாரம் செய்து விட்டேன், அப்ப நான் குற்றவாளி, எனக்கு அல்லாஹ் நாளை மறுமையிலே தண்டனை கொடுப்பான். நான் வட்டி வாங்கி விட்டேன், எனக்கு அல்லாஹ் தண்டனை கொடுப்பான், நாளை மறுமையிலே நரகத்திலே போட்டு விடுவான். நான் பொய் சொல்லிவிட்டேன், அல்லாஹ் என்னை தண்டித்து விடுவான். நான் ஹராமான விஷயத்தில் ஈடுபட்டு விட்டேன், தாடியை வெட்டி தொழுகையை விட்டு பள்ளிவாசலுக்கு எனக்கும் சம்பந்தம் இல்லாமல் என்னுடைய வாழ்க்கையை கழித்து விட்டேன். இப்பொழுது அல்லாஹ் என்னுடைய தௌபாவை கபூல் செய்வானா? கண்டிப்பாக செய்வான். நிச்சயம் நம்முடைய தௌபா அல்லாஹ் கபூல் செய்வான். அல்லாஹ்வுடைய வார்த்தை எப்போதும் நாங்கள் சாதாரணமாக இருக்கக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு அழகாக தன்னுடைய தன்னை பற்றி அறிமுகம் செய்கின்றான். இன்னஹு ஹுவத் தவ்வாபுர் ரஹீம். அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? தாயிப் என்று சொன்னால் அவன் மறுபடியும் இறைவனிடம் வரக்கூடியவன். நான் தௌபா செய்கின்றேன், அல்லாஹ்விடம் வரக்கூடிய நான் தாயிப். ஆனால் அல்லாஹ் தவ்வாப், அந்த தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன். நம்பிக்கை இழக்காமல் அந்த பிரார்த்தனை செய்தால், அந்த தௌபா செய்தால் அல்லாஹ் அந்த பிரார்த்தனையை அங்கீகரிக்கின்றான், அந்த தௌபாவை ஏற்றுக்கொள்கிறான் என்று நாங்கள் குர்ஆனிலும் ஹதீஸிலும் பார்க்கலாம். அப்போ ஒரு மனிதன் தௌபா செய்யும் பொழுது அவனுடைய உள்ளத்தில் எந்த விதமான சந்தேகம் இருக்கக்கூடாது. அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னித்து விடுவானா? அல்லாஹ் என்னுடைய குற்றங்களை மன்னித்து விடுவானா? கண்டிப்பாக மன்னித்து விடுவான். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? வயஅஃபு அன் கஸீர், உங்களுக்கு தெரியாத நிறைய பாவங்களை நான் அப்படியே மன்னித்து விடுகிறேன். சுப்ஹானல்லாஹ். நமக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய சிறிய பாவங்கள் நம்முடைய கண்களில் அது பாவமாக தெரியாமல் இருக்கலாம், அல்லது அது பாவம் கூட நாங்கள் கருதாமல் இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் சொல்லுகின்றான், வயஅஃபு அன் கசீர், அவன் உங்களுடைய அனைத்து பாவங்களிலே பெரும்பாலான பாவங்கள் அவன் மன்னித்து விடுகின்றான். ஏனால் அவனுடைய தன்மை, அவன் தவ்வாப், அவன் அர் ரஹீம், அதிகமாக இரக்கம் காட்டக்கூடியவன். உள்ளத்திலே எந்த விதமான ஒரு ஷைத்தானுடைய வசவசாக்கள் இருக்கக்கூடாது. அல்லாஹ் இந்த பாவத்தை மன்னித்து விடுவானா? நிறைய தடவை ஒரு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வருது. நான் இந்த பாவம் செய்த பிறகு இந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்படுமா? நான் இந்த பாவம் செய்த பிறகு அல்லாஹ் என்னுடைய துஆவை ஏற்றுக்கொள்வானா? நான் இந்த பாவம் செய்த பிறகு, இந்த தவறு செய்த பிறகு அல்லாஹ் அல்லாஹ் என்னுடைய இந்த தௌபாவை கபூல் செய்வானா? என்னுடைய இந்த அமலை ஏற்றுக்கொள்வானா? அதற்கு நாங்கள் எப்போதும் சந்தேகம் இல்லாமல் இருக்க வேண்டும். என்ன சந்தேகம்? அல்லாஹ் என்னுடைய தௌபாவை, என்னுடைய பாவத்தை மன்னித்து விடுவான், ஏற்றுக்கொள்வான். அந்த சந்தேகம் இருக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் இன்னொரு ஹதீஸை சொல்கிறார்கள், லா யக்பலுல்லாஹு தௌபா மின் கல்பின் காஃபிலின். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அல்லாஹ் அப்படிப்பட்ட மனிதனுடைய பிரார்த்தனையை, தௌபாவை கபூல் செய்ய மாட்டான். எந்த உள்ளம் சாதாரணமாக, ஒரு அசால்ட்டுத்தனமாக, ஒரு ஒரு பொதுபோக்காக, ஒரு அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பான் என்ற உறுதி நம்பிக்கை இல்லாமல் அப்படியே சாதாரணமாக கையேந்தி துவா செய்து இங்கே அங்கே பார்த்து கொண்டு, இன்னும் ரமதானுடைய காலத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது துவா செய்து கொண்டிருக்கும் பொழுது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருள் எடுத்தால் திடீர்னு அவருடைய மேலே கை போடும், இது என்னுடைய பொருள், இப்படி எடுத்தீங்க. அப்ப நம்மளுடைய பிரார்த்தனை இப்படி இருந்தால் அல்லாஹ் எப்படி அந்த பிரார்த்தனையை அங்கீகரிப்பார்? அப்ப நம்மளுடைய பிரார்த்தனையின் மிக முக்கியமான ஒரு விஷயம் ஏற்றுக்கொள்வதற்காக எப்போதும் நம்பிக்கை இழக்காமல் இருக்க வேண்டும். நாம் எவ்வளவு பாவம் செய்திருந்தாலும் சரி, சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, பெண்களும் சரி, ஆண்களும் சரி, சிறியவர்களும் சரி, பெரியவர்களும் சரி, அவன் முஸ்லீமாக இருந்தாலும் காஃபிராக இருந்தாலும் அல்லாஹ் எல்லோருக்கும் சொல்லக்கூடிய அழகான ஒரு செய்தி ஒரே வசனத்தில். இந்த வசனம் குர்ஆனிலே அஅஸமுல் ஆயா, மிக சிறந்த ஒரு வசனம். எதற்காக? நம்பிக்கை சமணமாக வரக்கூடிய வசனம். சூரத்து ஜுமர் முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி நாலாவது ஜுஸ் ஐம்பத்தி நாலாவது அத்தியாயம் வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், குல் நபியே, என்னுடைய அடியார்களிடம், நபியே என்னுடைய அடியார்களிடம் நீங்கள் கூறுங்கள், யா இபாதி, என்னுடைய அடியார்களே. அல்லாஹ் அழைக்கின்றார், அல்லாஹ்வுடைய தூதர் அழைக்கவில்லை, அல்லாஹ்வுடைய தூதர் வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அழைக்கவில்லை, படைத்த இறைவன் அழைக்கின்றான். யா இபாதி, இபாத் என்று சொன்னால் அடியான். அதிலே முஸ்லிம்களும் வருவார்கள், காஃபிர்களும் வருவார்கள், ஷிர்க் செய்த மனிதனும் வருவான், அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத மனிதனும் அந்த லிஸ்டில் வருவான். அல்லாஹ் அழகாக அழைக்கின்றான், யா இபாதி, என்னுடைய அடியார்களே.
அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தன் மீது அதிகமாக அநியாயம் செலுத்தக்கூடியவர்களே, அதிகமாக பாவம் சுமந்தக்கூடிய சுமந்திருக்கக்கூடியவர்களே, அதிகமாக பாவத்திலே மூழ்கி இருக்கக்கூடியவர்களே, இந்த உலக வாழ்க்கையில் முழுமையாக அல்லாஹ்வை மறந்து வாழக்கூடியவர்களே, தன் மீது அதிகமாக அநியாயம் செய்தவர்களே, யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், வேற யார்கள் மீதும் இல்லை, தன் மீது அதிகமாக பாவம் சுமந்தவர்கள். அல்லாஹ் அவர்களுக்கு சொல்லக்கூடிய பொதுவாக எல்லோருக்கும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, ஒரு வாசகம், லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலிருந்து, அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து, அல்லாஹ்வுடைய கருணையிலிருந்து ஒருபோதும் நம்பிக்கை இழக்கக்கூடாது. ஷைத்தான் வஸ்வாசாக்களை கண்டிப்பாக போடுவார். அந்த நேரத்தில் தான் வந்து சொல்லுவார், நீ சிகரெட்டை குடிச்சிட்டு சாராயத்தை குடிச்சிட்டு ஹராமான விஷயங்களை செய்துவிட்டு இப்போ வந்து அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்கிற, அல்லாஹ் எப்படி ஏற்றுக்கொள்வார்? நீ தாடியை வெட்டிட்டு தொழுகைக்கு வர, உன்னுடைய தொழுகை எப்படி அல்லாஹ் ஏற்றுக்கொள்வார்? நீ சுன்னத்தான தொழுகையை தொழ மாட்டேங்கிற, அப்ப எதுக்கு ஃபர்தான தொழுகைக்கு போற? ஷைத்தான் வஸ்வாசாக்களை போட்டுக்கொண்டு நமக்கும் இறைவனுக்கும் படைத்த ரப்புல் ஆலமீனுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை ஷைத்தான் அதிகமாக தூரமாக்குவான். ஆனால் அல்லாஹ் அழைக்கின்றானே, லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், எவ்வளவு பாவம் இருந்தாலும் சரி. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹீஹ் முஸ்லிமில் இருக்கக்கூடிய ஹதீஸிலே சொல்லியிருக்கிறார்கள், வானமளவு இந்த பூமி நிறைந்த அளவு ஒரு மனிதன் பாவம் செய்தால் அல்லாஹ்விடம் தன்னுடைய கையை உயர்த்தி பிரார்த்தனை செய்யும் பொழுது, நம்பிக்கை இழக்காமல் தௌபாவை செய்யும் பொழுது, அந்த மனிதனுடைய, அந்த முஸ்லிமுடைய, அந்த அடியானுடைய பிரார்த்தனையை, தௌபாவை அல்லாஹ் கபூல் செய்து அவனுடைய பிரார்த்தனையை அங்கீகரித்து அவனுடைய தௌபாவை கபூல் செய்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் செய்த பாவத்தையும் நன்மையாக மாற்றித் தருகிறான். அல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். இதை விட மிகப்பெரிய ஒரு பரிசு, ஒரு பொக்கிஷம், ஒரு பாக்கியம் என்ன இருக்கும்? நான் அல்லாஹ்வுக்கு மாறு செய்த ஒரு மனிதன், அல்லாஹ் சொன்ன கட்டளை மீறிய ஒரு மனிதன், அல்லாஹ் சொன்ன வார்த்தையை நான் கடைபிடிக்காமல் இருக்கக்கூடிய ஒரு மனிதன், பாவத்திலே மூழ்கி இருக்கக்கூடிய ஒரு மனிதன், வட்டியும் வியாபாரமும் பொய்யும் கோல் மூட்டி இந்த மாதிரி புறம் பேசுறது, ஹராமான பெண்களோடு தொடர் வைப்பது, இன்னும் ஏன் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய பெரும் பாவம் ஷிர்கில் இருக்கிறேன். ஆனால் ஒரு முறை அல்லாஹ்விடம் கையேந்து யா அல்லாஹ் மன்னித்து விடு, நம்மளுடைய கண்களிலிருந்து ஒரு சொட்டு தண்ணீர் வந்தால் போதும், அல்லாஹ் சொல்கின்றான், அது போதும் உன்னை நரகத்திலிருந்து உன்னை பாதுகாப்பதற்கு. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு அழகாக அல்லாஹ் அழைக்கின்றான். லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய நம்பிக்கையிலிருந்து ஒருபோதும் நம்பிக்கை இழக்க வேண்டாம். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ. சொன்ன வார்த்தையை கவனமாக கேளுங்கள். இன்னல்லாஹ, நிச்சயமாக அல்லாஹ், யக்ஃபிரு துனூப ஜமீஆ, எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுவார். பள்ளிவாசலில் இடித்தாலும் சரி, ஒரு முஸ்லிம்களை கொன்னாலும் சரி, அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னிக்க கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ் நாடினான். ஆனால் அல்லாஹ் கண்டிப்பாக மன்னிப்பார். அந்த ஒரு நம்பிக்கை ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டும். இதற்கு மிகப்பெரிய ஒரு உதாரணம், ஒரு சம்பவம் நம்ம எல்லோருக்கும் தெரிந்திருக்கலாம், ஆனால் நம்மளுடைய நினைவில் இல்லை. என்ன தெரியுமா? பனி இஸ்ராயீல்ல ஒரு மனிதன் நூறு கொலை செய்தார். அதற்கு பிறகு ஏதாவது அவன் நல்ல செய்த ஏதாவது சொல்ல முடியுமா? ஹதீஸில் நமக்கு காண்பிக்க முடியுமா? அவன் செய்த ஏதாவது ஒரு நல்ல செயல்? எந்த ஒரு செயலும் ஹதீஸிலே கூறப்படவில்லை. ஹதீஸிலே சொல்லப்பட்ட வார்த்தை, அவன் முழுமையாக தௌபாவை செய்து அந்த இடத்திலிருந்து நகர்ந்து விட்டான். சிறிது நேரத்தில் அவனுக்கு மரணம் மரணம் வந்து விட்டது. அல்லாஹ் அவனுக்கு சொர்க்கத்தை கொடுக்கின்றான் என்ற ஹதீஸினை நாங்கள் பார்க்கின்றோம். அப்போ ஒரு எண்ணம், ஒரு தௌபா போதும் சகோதரர்களே. நம்மளுடைய தௌபா நம்மளுடைய முழு வாழ்க்கையை மாற்றிவிடும், நம்மளுடைய விதியை மாற்றிவிடும், நம்மளுடைய மறுமை வாழ்க்கை சீராகிவிடும். அப்ப எப்போதும் பிரார்த்தனை செய்யும் பொழுது சாதாரணமாக இதுக்கப்புறம் எங்கே போகணும், இதுக்கப்புறம் எங்கே சாப்பாடு வாங்கணும், சரி அவர்கிட்ட மீட்டிங் இருக்குது, இவர்கிட்ட கால் பண்ணி பேசணும், வீட்டுக்கு போன பிள்ளைங்கள்ட்ட இது கேட்கணும். இது படைத்த இறைவனிடம் பிரார்த்தனை செய்யும் பொழுது நமக்கு வரக்கூடிய சிந்தனை சகோதரர்களே, அல்லாஹ் மன்னிக்க வேண்டும். பிரார்த்தனை செய்யும் பொழுது பிரார்த்தனையுடைய தௌபாவுடைய ஒழுக்கத்தையும் அல்லாஹ் கற்றுக் கொடுக்கின்றானே. உதுஉ ரப்புக்கும் ததர்ருஅன் வ குஃபியா, நீங்கள் உங்களுடைய இறைவனை வணங்குங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள், அழைத்து அவனிடம் கேளுங்கள். எப்படி தெரியுமா? ததர்ருஅன், ஒரு நடுங்க வேண்டும். நம்மளுடைய உள்ளத்தில் எப்பயாவது இறைவனிடம் பிரார்த்தனை செய்யும் பொழுது ஒரு நடுக்கம் வந்திருக்கிறதா? சிறிது நேரம் யோசித்து பாருங்கள். என்னுடைய வாழ்க்கையில் கடைசியாக கடைசியாக என்னுடைய இறைவனிடம் தௌபாவை செய்து அழுது பிரார்த்தனை செய்த எந்த தருணம் அது? எந்த நேரம் அது? எந்த தௌபா அது? பல வருடங்களாயிருக்கலாம், அல்லது சிலருக்கு இன்னும் பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம், அவர்களுக்கு பாக்கியம் கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் இன்றிலிருந்து சகோதரர்கள், பெரியவர்களே, ரமதானுக்காக காத்து கொண்டிருக்க வேண்டாம். ரமதான் வருடா வருடம் வந்து கொண்டிருக்கும். அந்த ரமதானில் நாம் இருப்போமா? எந்த விதமான உத்தரவாதம் கிடையாது. கடந்த கடந்த ரமதான் இருந்தவர்கள் இந்த ரமதானில் இருக்க மாட்டார்கள். இப்போது இருக்கக்கூடியவர்கள் வருகின்ற ரமதானில் இருக்க முடியாமல் இருக்கலாம். தௌபாவுக்கு எப்போதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கதவுகளை திறந்து வைத்திருக்கிறார். மரணத்துக்கு பிறகு தௌபாவுடைய பாக்கியம் கிடைக்காது சகோதரர்களே.
நான் பெண்ணாக இருந்தும் என்னுடைய கணவனுக்கு நிறைய மாறு செய்திருப்பேன், அவனுடைய பேச்சுகளை மீறி இருப்பேன், அவனுக்கு நன்றி இல்லாமல் இருந்திருப்பேன். ஒரு கணவனாக இருந்து என்னுடைய பெற்றோர்களுக்கு, என்னுடைய பிள்ளைகளுக்கு, குடும்பங்களுக்கு அவர்களுடைய உரிமையை சரியாக நிறைவேற்றாமல் இருந்திருப்பேன். அந்த நேரத்தில் அல்லாஹ் என்னை கண்டிப்பான், தண்டிப்பான். அந்த பயத்தோடு நாங்கள் தௌபாவை செய்ய வேண்டும் சகோதரர்களே. அந்த நேரத்தில் ஒருபோதும் நம்பிக்கை இழக்காமல் தௌபா செய்ய வேண்டும். அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தன்னுடைய மரண படுக்கையில் இருக்கும் பொழுது கடைசியாக சொன்ன வார்த்தை இது ஒன்று. என்ன வார்த்தை சொன்னார்கள் என்று தெரியுமா? என்னுடைய அடியார்கள், என்னுடைய சமூகத்தாரிடம் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய வார்த்தை, அல்லாஹ்விடம் நீங்கள் மரணிப்பதற்கு முன்பாக ஒருபோதும் நம்பிக்கை இழக்காமல் இருங்கள். நம்பிக்கை இழந்து நீங்கள் மரணித்து விட்டால் நீங்கள் அல்லாஹ்விடம் என்ன எதிர்பார்த்து கொண்டிருந்தீர்களோ அதுதான் கிடைக்கும். என்னுடைய மரணத்துக்கு பிறகு ஒரு அசர்ல என்னுடைய மரணம், நான் இப்போது என்னுடைய இறைவனிடம் அல்லாஹ் என் செய்த பாவத்தை மன்னிக்க மாட்டானோ, நான் செய்த குற்றங்களை அல்லாஹ் அழித்து விட மாட்டானோ, மன்னிக்க மாட்டானோ, இந்த சிந்தனையில் நான் இருந்தேன் என்று சொன்னால், அசரில் என்னுடைய மரணம் வந்து விட்டது என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அதேதான் நடக்கும். அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிக்க மாட்டார். அல்லாஹ் அக்பர். நான் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பான், எனக்கு சொர்க்கத்தை கொடுப்பான். அதற்காக நான் முயற்சி செய்து கொண்டிருப்பேன். எப்போதும் ஒருபோதும் நம்பிக்கை இழக்காமல் என்னுடைய ரப்பிடம் நாங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்க வேண்டும் சகோதரர்களே, பெரியோர்களே. அப்போது இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய பிரார்த்தனை அல்லாஹ் அங்கீகரிப்பான், நம்மளுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான். நம்பிக்கை சம்பந்தமாக வரக்கூடிய இன்னொரு விஷயம் குர்ஆனில், இதையும் கவனமாக கேளுங்கள். சூரத்துல் யூசுப் பன்னெண்டாவது அத்தியாயம் பதிமூணாவது யூசுப் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வார்த்தையை சொல்லுகின்றார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்களுக்கு அவர்களுடைய பெற்றோர் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் இல்லாத யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இல்லாத பத்து பிள்ளைகள், அவர்களுக்கு சொல்லக்கூடிய வார்த்தை இது. இன்னஹு லா யைஅசு மின் ரௌஹில்லாஹ், ஒருபோதும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலிருந்து நம்பிக்கை இழக்க வேண்டாம். இன்னஹு லா யைஅசு மின் ரௌஹில்லாஹி இல்லல் கௌமுல் காஃபிரூன். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலிருந்து நம்பிக்கை இழக்கக்கூடியவர்கள் யார் என்று தெரியுமா? இல்லல் காஃபிரூன், நிராகரிக்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வை மறுக்கக்கூடியவர்கள் தான் அல்லாஹ்விடம் நம்பிக்கை இழந்து விடுவார்கள். ஒரு முஸ்லிம் எப்போதும் நம்பிக்கையோடு இருப்பான். நான் பாவத்துக்கு மேல் பாவம் செய்தாலும் அல்லாஹ் கண்டிப்பாக என்னுடைய பாவத்தை மன்னிப்பான். ஆனால் அந்த பாவத்தை தொடர்ச்சியாக செய்து கொண்டு ஒரு போக்காக அதே அசால்ட்டுத்தனமாக பாவத்துக்கு மேல பாவம் செய்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் அப்ப நம்மளுடைய தௌபா ஒரு சரியான தௌபா இல்லை சகோதரர்களே. அல்லாஹ் எப்படிப்பட்ட தௌபாவை எதிர்பார்க்கின்றான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, தூபு இலல்லாஹ், அல்லாஹ்விடம் வாருங்கள். எவ்வளவு அழகாக அழைக்கின்றான். அல்லாஹ்விடம் வாருங்கள், அவனிடம் தௌபாவை செய்யுங்கள். தௌபத்தன் நசூஹா, மன தூய்மையோடு தௌபா செய்ய வேண்டும். இஹ்லாஸான முறையில் என்னுடைய ரப்பு என்னுடைய பாவத்தை மன்னித்து விடுவான், அந்த நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்ய வேண்டும், தௌபாவை செய்ய வேண்டும். அல்லாஹ் சொல்லுகின்றான், யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அல்லாஹ் உங்களுடைய பாவத்தை மன்னித்து விடுவான். வயதுகிலுக்கும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹில் அன்ஹார், ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சுவனபதியில் அல்லாஹ் அந்த சுரகத்திலே உங்களை நுழை நுழைய வைப்பான். அல்லாஹ் அக்பர். இப்படிப்பட்ட வாசகம் வார்த்தை எல்லாம் ஒரு தௌபாவுக்காக வருகிறது. பெரிய பெரிய ஹஜ் செய்யக்கூடிய, பெரிய பெரிய காரியம் செய்யக்கூடிய அமலுக்காக இல்லை, தனிமையிலே இருந்து இறைவனிடம் பிரார்த்தனை செய்கின்ற மனிதனுக்காக அல்லாஹ் இந்த வார்த்தை சொல்கின்றான். அப்ப எப்போதும் நான் தனிமையிலே இருந்து ததர்ருவான், நடுங்கி பிரார்த்தனை செய்ய வேண்டும். வஹுஃபியா, தொழுகைக்கு பிறகு துஆ செய்கிறார்கள், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எந்த விதமான ஹதீஸும் இல்லாத ஒரு விஷயம். துஆ செய்யக்கூடிய நேரம் எது தெரியுமா? சஜிதா. தொழுகையில துஆ செய்ய வேண்டும். தொழுகைக்கு பிறகு செய்யக்கூடிய துஆ எந்த ஹதீஸும் நாம் காணவில்லை. ஆனால் தொழுகை செய்யக்கூடிய துஆ பல ஹதீஸ்களை நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு அடியான் தன்னுடைய இறைவனிடம் நெருங்கி இருக்கக்கூடிய ஒரு நேரம் சஜிதா. அந்த நேரத்திலே அழுது பிரார்த்தனை செய்யுங்கள். இரவுடைய இறுதி நேரத்தில், கடைசி பகுதியில், தஹஜ்ஜுடைய நேரத்தில் இறைவனிடம் மன்றாடி கேளுங்கள். அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு, என்னுடைய தௌபாவை கபூல் செய்து விடு, நான் செய்த பாவங்களை அழித்து விடு. அல்லாஹ் கண்டிப்பாக அழிப்பான், மன்னிப்பான். அவன் கஃபூர், மன்னிக்கக்கூடியவன். அவன் தவ்வா, தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன். அவன் அர் ரஹீம், கருணை காட்டக்கூடியவன். வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். எவ்வளவு பேர் கருணை காட்டினாலும் அதை விட மிகவும் மேலான சிறந்ததாக இருக்கக்கூடியவன் தான் நம்முடைய இறைவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். நாம் செய்கின்ற காரியம் என்ன தெரியுமா? இப்போதிலிருந்து, இன்றிலிருந்து, நாளை நாளை என்று நாம் தள்ளி போடாமல் இன்றிலிருந்து இரவு நேரத்தில் சஜ்தாவிலும் இறைவனிடம் மன்றாடி தௌபா செய்வோம். யாருக்கு இந்த ரமதான் கிடைக்கும் என்று நமக்கு தெரியாது. இறைவனிடம் இன்றிலிருந்து நாங்கள் தௌபா செய்வோம். ஏனென்று தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌபாவுடைய கதவுகளை மூட மாட்டான். ஹத்தா யுகர்கர், அவனுடைய ரூஹ் அவனுடைய தொண்டையில் வரும் வரை.
அதற்கு முன்பாக நாங்கள் எவ்வளவு தௌபா செய்தாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அதற்கு பிறகு வாய்ப்பு கிடையாது, பாக்கியம் கிடைக்காது. சகோதரர்களே, பெரியவர்களே, ஒருபோதும் நாங்கள் நம்பிக்கை இழக்காமல், ஒருபோதும் நாங்கள் அல்லாஹ்விடம் சோர்ந்து போகாமல், அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பான், அல்லாஹ் எனக்கு நிச்சயம் வெற்றியை கொடுப்பான், இம்மேலையும் நாளை மறுமேலையும் அல்லாஹ் எனக்கு நிறைய நல்ல கூலிகளை கொடுப்பான் என்று அந்த நம்பிக்கையோடு நாங்கள் இருக்க வேண்டும். ஒரு முஸ்லிம் எப்போதும் நம்பிக்கை இழக்காமல் இருக்கக்கூடாது, எப்போதும் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். அவன் என்னுடைய இறைவன் என்னுடைய பாவத்தை மன்னிப்பான் என்ற எண்ணம் அவனுடைய உள்ளத்தில் எப்போதும் இருக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருடைய பாவத்தை மன்னித்து நம் அனைவருடைய பிரார்த்தனையில் இஹ்லாஸை கொடுத்து நாம் அனைவரும் தனிமையில் நடுங்கி அழுது பிரார்த்தனை செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் கொடுப்பானாக. ஆமீன்.